இந்த பதிவானது கன்னிராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையின் முன்னேற்றங்கள் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கன்னிராசிக்காரர்கள் இயல்பாகவே எல்லோரிடம் கனிவாக நடந்து கொள்ளக்கூடிய குணம் படைத்தவர்களாக இருப்பதனாலேயே பல இடங்களில் சிக்கல்களை சந்தித்துட்டு இருக்கீங்க. நிறைய எல்லா இடத்துலையும் அன்பாக இருப்பீங்க, கரெக்டாக பேசுவீங்க, நல்ல புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. பார்க்கறதுக்கு தேஜஸாகவும் பா பார்வையிலேயே பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏதோ ஒன்று மற்றவங்களை காட்டிலும் உங்களுக்கு இயல்பாகவே எல்லா விதத்திலும் நல்ல ஒரு அமைப்போடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. இதெல்லாம் கன்னிராசியின் இயல்பு. அதனால் பொறாமையும் உங்கள் மீது அதிகமாக தாங்க இருக்கும். மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போதெல்லாம் ஒரு பொறாமை குணத்தோடு தான் பார்ப்பாங்க. இவங்க மட்டும் எப்படி இருக்காங்க, சாதாரணமாக தான் இருக்காங்க, ஆனால் அழகாக இருக்காங்களே, சாதாரணமாக தான் இருக்காங்க, இவங்கக்கிட்ட எல்லாரும் பேசுகிறாங்களே, நம்மளை போல தானே இருக்காங்க, ஆனால் இவங்க எல்லாரை விட மேலே பார்க்குறாங்களே அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தோடயே உங்களுடன் பழகக்கூடியவர்கள் நிறைய இடத்துல இருக்கிறதுனால தான் உங்களுக்கு சிக்கலே இருந்திருக்கும். நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களால் உங்களுக்கு எந்த விதத்திலும் கஷ்டங்கள் கிடையாது. கூட இருக்கக்கூடிய சுற்றி சுற்றி இருந்திருப்பாங்க பாருங்கள், அவங்கள வச்சு தான் இது நாள் வரையிலும் பல கஷ்டங்களை கன்னிராசிக்காரர்கள் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அதெல்லாம் தவிர்க்க முடியுமானா முடியாதுங்க. அவ்வளோ சீக்கிரம் யாரையும் விட்டு விலகக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு இருக்காது. எப்படியா இருந்தாலும் எல்லாரையும் அரவணைச்சு செல்லணும், பரவாயில்ல சரி பண்ணிக்கலாங்கிற எண்ணத்தோடயே இந்த நாள் வரைக்கும் பழகுறீங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கோவம் வந்தால் மட்டும்தான் ஒருத்தவங்களை வந்து வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. அவங்க என்னதான் உங்களுக்கு முக்கியமானவர்களாக இருந்தாலும் வேணான்னு ஒரு டைம் நீங்கள் தூக்கி போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எப்பயுமே அவங்களுடன் பழகுவதை தவிர்த்துருவீங்க. இதுதான் உங்களுடைய இயல்பான குணமாக இருந்தாலும் இது நல்ல ஒரு குணம்தான். எவ்வளோ விட்டு கொடுக்குறோமோ அவ்வளோ விட்டு கொடுப்போம்னு நினைக்கிறதும் தப்பு கிடையாது. வேண்டான்னு முடிவு பண்ணிட்ட பிறகு கடைசி வரைக்கும் வேணாங்க நிற்கிறதுலையும் ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்கிறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். அது எல்லாம் கன்னிராசிக்கு இயல்பாகவே இருந்துக்கிட்டு இருக்குங்க. இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கிரகமானது உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தாலும் குரு பகவான் சில சிக்கல்களை தாங்க ஏற்படுத்துகிறார். தொழிலில் சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பேரில் ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலாம். தொழில் செய்யக்கூடிய இடங்களில் அந்த வேலையை நீங்கள் சரியாக செய்தாலும் கூட திருப்திகரமாக இல்லாதது போல மேலதிகாரிகள் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கீங்க. வேற வழி இல்லை அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரணும், சரி அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இன்றைக்கி அவங்க நல்லா இல்லைன்னு சொல்கிறத தான் நீங்கள் மறுபடியும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா சரியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ இருக்குது உங்களுக்கு. குரு பகவான் சின்ன சின்ன ஒரு சோதனைகளை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது. இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் கிடையாது. அந்த நீங்கள் மனசில் வச்சுக்கணும்.
ஏதோ பெருசாக நமக்கு ஏதோ ஆகிட போதோ அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். அந்த ஒரு சின்னது கைக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை போல தான் உங்களுக்கு கைக்குள்ளேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அதை சரி பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்கீங்க. அதை பெருசாக்காமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதே போல் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் மிகவும் கவனத்தோடு இருக்கணும். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அதே போல் எங்கேயாவது சைன் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் ஒரு லைன் படிக்கலைனாலும் அந்த லைனில் ஏதாவது இருக்கிறத வச்சு உங்களை திருப்பி உங்களே கார்னர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் பண்ணதான் அப்படின்ற மாதிரி. அதனால் மேல் அதிகாரியாக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப நுணுக்கமாக எல்லாத்தையும் பார்த்துட்டு அதன் பிறகு கையெழுத்திடறா இருந்தாலும் சரி, ஒப்புக்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை பார்த்து கவனத்தோடு செய்ய வேண்டிய இடத்துல இருக்கீங்க. குரு பகவான் சரியான பிறகு சரியாயிடுங்க. கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது நாம் கவனத்தோடு இருந்துக்கிறதா ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த மாதிரியான பலன்களை சொல்லும் பொழுது நான் அழுத்த திருத்தமாக சொல்கிறது. ஏன்னா சரியா தகவல் நமக்கு தெரியலன்னா நம்ம அலட்சியப்படுத்தும் பொழுது பிரச்சனை வரும். இப்போ இதை நான் சொல்லிட்டேன்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் உஷாராக இருக்கும் பொழுது பிரச்சனைகள் எளிமையாக தீர்த்துக்கலாம். அதுக்கு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கணவன் மனைவி இடையே கூட பேசும்பொழுது கொஞ்சம் கவனமாக பேசுங்க, விட்டு கொடுத்து பேசுங்க. இப்போ நமக்கு டைம் சரியில்லைன்னு தெரியுது, ஏன் அதை போயிட்டு பேசி பெருசாக்குவானேன்ற எண்ணத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். கொஞ்சம் நிதானத்தோடு இருக்கணும். குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப நிதானமாக இருங்க. கணவன் மனைவி இடையே எந்த வாக்குவாதமும் வராமல் பார்த்துக்கோங்க. கன்னிராசிக்காரர்கள் கணவனாக இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரர்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து கணவன் மனைவியிடையே பிரச்சனையை தீர்த்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டு பேசுங்க. பிரச்சனை ஆக்கணும்னு பேசாதீங்க. அது வந்து விளைவுகள் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்படுவது நல்லதுங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். அந்த இடத்துல ஏதாவது கரெக்டாக வேலை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்காங்களா, கணக்கெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மிச்சப்படி அது பயப்பட தேவையில்ல. எப்பயும் போல் உங்கள் பணிகளை செய்துக்கிட்டே இருங்க. முயற்சி இருந்துக்கிட்டே இருக்கணும். கண்ணும் கருத்துமாக இருங்க. எந்த விதத்திலும் பாதகம் கிடையாது. உஷாராக இருக்க சொல்கிற விஷயமா தான் இது இருக்குதுங்க. அதே போல் உங்களுக்கு செவ்வாய் பகவான் நல்ல ஒரு அம்சமான இடத்துல இருக்காருங்க. இது நாள் வரையில் இருந்து வந்த தேக ஆரோக்கியம் எல்லாம் இப்போ வந்து உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு இருந்தவங்க இப்போ ஆரோக்கியம் ஏற்படும். ஒரு உடம்பு ந நிலையெல்லாம் நல்ல அமைப்பாக வரக்கூடிய பாக்கியம் இருக்குதுங்க. அதே போல் இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, சொத்து சேரக்கூடிய பாக்கியம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணியிருப்பீங்க. வாங்கலான்ட்டானா வாங்க முடியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்ததுனால இப்போ அதுக்கான கரெக்டான நேரம் வந்திருக்கு. இப்போ வாங்கலாம். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை வந்து வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, புதுசாக ஏதாவது வண்டி வாகனங்கள் சேர்க்கை ஏற்படுத்திக்கிறது, இல்லை இருக்கிறத விற்கிறது. இந்த வாங்கி ரொட்டேஷன் பண்ணுவாங்க தெரியுங்களா, இந்த இந்த பக்கம் வாங்கி அந்த பக்கம் விற்றா நமக்கு ஒரு கமிஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேருக்கும் இது லாபகரமாக இருக்குதுங்க. கமிஷன் தொழிலாளிக்கெல்லாம் இது சரியான அமைப்பு தான். இந்த தொழில் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாத லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக செவ்வாய் பகவான் உங்களுக்கு இருக்கார். அதே போல் சந்திரன் உங்களுக்கு சரியான இடத்துல தான் இருக்கார். மன உறுதியை ஏற்படுத்தி கொடுப்பார்.
இப்போ வந்து உடம்பு சரியில்லைனா கூட உடனே அவர் என்ன சொல்லுவார், ஒன்றும் இல்லை உடம்புக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசை வந்து அவர் வந்து தெளிவுபடுத்திடுவார். சாதாரண பிரச்சனை தாங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்குறாரு. மனசுக்குள்ளே இருந்து வந்த குழப்பங்களை நீக்கிறாருங்க. முதல்ல மனக்குழப்பம் நீங்கிட்டாலே நம்ம அடுத்த என்ன செய்யலான்ற தெளிவு கிடைக்கும். அதனால குழப்பத்தெல்லாம் நீக்கிறாரு. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு இப்பயே மனசை வந்து சந்தோஷப்படுத்தி வச்சுக்க சொல்றார். சந்தோஷமா இருக்க சொல்றார். கன்னிராசிக்காரர்களை சந்திர பகவான் சந்தோஷமாக இருக்க சொல்றார். மனசு சந்தோஷப்பட்டாதானே வாயில நமக்கு சிரிப்பு வரும். அதை போல உங்க மனசு ஏதோ ஒரு விதத்தில் சந்தோஷப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை கொடுக்குறாருங்க. இல்லைன்னா நல்ல கோவில்களுக்கு நல்ல மந்திர சத்தம், மந்திரம் ஒலிக்க உங்களுக்கு அந்த மனசு அப்படியே இதமாக எடுத்துகிட்டு போகிற மாதிரியான அமைப்பை உங்களுக்கு சந்திர பகவான் கொடுக்குறாரு. நல்ல அமைப்பு தாங்க இது. சனி பகவான் உங்கள் தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். ஏதாவது இப்போ மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாற்றிக்கலாம். இந்த தொழிலிருந்து அந்த தொழில் போகிறது இல்லை, இதே தொழிலை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி நல்ல அமைப்போடு கொண்டுட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா அந்த காலம் உங்களுக்கு சனி பகவான் நல்ல அமைப்பாக தாங்க இருக்கார். ஆனால் ஒன்றே ஒன்றுத்தில் கவனமாக இருக்கணுங்க. ரொம்ப சவால்களாக இருக்கும். எந்த விஷயமும் ஒரு எளிமையாக நடக்கக்கூடிய பாக்கியம் இல்லை. கொஞ்சம் அதற்காக நீங்கள் எஃபெக்டை போடணுங்க, முயற்சியை போடணும், தெளிவாக இருக்கணும், பொருளாதாரத்தை கரெக்டாக கையில் வச்சுக்கணும். எது எது எப்படின்னு சிந்தித்து செயல்படுத்திட்டு தான் அப்புறம் இறங்கி செய்யணும். பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம், சரியாக தான் அமையும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கக்கூடாது. கரெக்டாக அந்த புள்ளி விவரத்தோடு இறங்கி செய்யும் பொழுது இப்போ உங்களுக்கு நல்ல அமைப்போடு சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. பார்த்துக்கோங்க எந்த மாதிரியான இருக்குன்ட்டு. அதே போல் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானத்தோடு பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கவனமாக பேசணும். ஏதாவது ஒரு விஷயமாக இருந்தால் அதை தெரிந்தால் மட்டும் பேசுங்க. அதை பற்றி விஷயம் அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டோ இல்லை தெரியாமலோ எதுவும் யாரை பற்றியோ எதை பற்றியுமே சொல்லாதீங்க. தெரிந்த விஷயமாக இருந்தால் மட்டும் பேசுங்க. பேசும் பொழுது அந்த வார்த்தைகள் யாருக்கு என்ன மாதிரியான அமைப்பு ஏற்படும் தெரியாது. அதனால் மிக மிக கவனமாக பேசுறது ரொம்ப நல்லது. உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்காருங்க. புதன் பகவான் உங்களுக்கு சிந்தித்து ஆலோசனை பண்ணி செயல்படக்கூடிய விதத்தில் உங்களுக்கு எல்லா வித மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். புதன் இப்பொழுது உங்களுக்கு பின்னடைவு இல்லாத வேலைகளை செய்ய வைப்பார். இப்போ முன்னேற்றத்திற்கான வேலைகளை செய்ய வைக்கிறார். அப்போ அது பொன்பொருள் சேர்க்கையாக இருக்கலாம், ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, இடம் வாங்குவது, எதை நீங்கள் திட்டமிட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சாலும் அந்த அந்த வேலைகள் எல்லாம் முழுமையாக செய்து முடிக்கக்கூடிய காலம்தான் இது. ஆனால் உங்களுக்கு சோம்பேறித்தனம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க. கொஞ்சம் உடம்பு சோம்பலாக இருக்க மாதிரி, ஏன் செய்யணுமா, தேவையா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. சில விஷயங்களை செய்து தான் ஆகணுங்கிற முடிவோடு இருக்கணும்.
தீர்க்கமாக முடிவு பண்ணி செய்தால் இந்த வேலை எதுவுமே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காதுங்க. அதனால் கொஞ்சம் முயற்சியை முழுசாக பண்ணுவது ரொம்ப சிறப்பு. பதவியில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் உயர்ந்த பதவியில் இருக்கிறீங்கன்னா அந்த பொறுப்புடன் செயல்படுறதுக்கு ரொம்ப நிதானத்தோடு செயல்படணும். அவசரப்படக்கூடாது. எந்த விதத்திலும் அவசரம் இருக்கக்கூடாது. தேவையில்லாத முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடாது. ராகு பகவான் உங்களுக்கு ஒரு சரியான அமைப்பில் இல்லைங்க. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடன் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் எதிரிகள் தொல்லை பண்ண உங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்க. கடன் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளும் எதிரி பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது ராகு பகவானாலன்னு தெரியும் பொழுது நாம் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. ஏன்னா ராகு சரியாக அமைந்தால் மட்டும்தான், ராகு மட்டும்தான் வந்து நம்மளை ஒரு அசிங்கமான அசிங்கப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துகிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அதனால தான் வந்து ராகு சரியில்லைனாலே நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நம்ம சங்கடப்படக்கூடிய சூழ்நிலை அடிக்கடிக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து யார்கிட்ட வாங்குறேன்னு கேட்டு வாங்குங்க. கொடுக்கும்போது இனிச்சிக்கிட்டே கொடுத்துருவாங்க. ஆனால் அது அதுக்கப்புறம் உங்களை அவங்க ட்ரீட் பண்ணுற விதம் கொஞ்சம் கேவலமாகவோ அசிங்கமாகவோ உங்களுக்கு அது தோன்றக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அந்த அளவிற்கு சில ஒரு நாள் தாமதித்தாலும் அவங்க உங்களை அசிங்கப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கடன் வாங்குறது பிரச்சனை கிடையாது. இப்போ கடன் வாங்கினா கடன் கேட்குற இடத்துல கொடுக்கக்கூடிய பாக்கியெல்லாம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடனை வந்து யாரிடம் வாங்குறீங்கன்னு மட்டும் பாருங்கள். கொஞ்சம் நல்ல ஒரு ஆட்களாக இருக்கக்கூடியவர்கள், தராதரம் தெரிந்து பழகக்கூடியவர்களுடன் பழகுங்க. அந்த தரம் இல்லாதவர்களுடன் நீங்கள் பழகுனாலோ கடன் வாங்கினாலோ அவங்க உங்களை எல்லா இடங்களிலும் இழிவுபடுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு ஒரு அசிங்க நிலையை ஏற்படுத்திடும். அதே போல் உடல்நிலை பாதிப்புகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ராகு பகவான் சரியில்லாத பொழுது மன உளைச்சல் ஆனாலே டென்ஷன் ஆனாலே நமக்கு தேவையில்லாத உடம்புக்கு வந்து நோய் வரக்கூடியதாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் மனசை வந்து அழுத்தம் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதிரிகள் அதே போல் தேவையில்லாமல் உங்களுக்கு எதிர்ப்பு உருவாகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்துகிறார். நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஒரு சின்ன வளர்ச்சி உங்களுக்கு வருதுனாலும் அவங்க உங்ககிட்ட இருந்து பேச மாட்டாங்க, வேறு விதமாக பேசுவாங்க. அப்படியே பேசினாலும் உங்களை தப்பாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திடுவாங்க, உங்களுக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ராகு உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு தாங்க இருந்தாகணும், வேறு வழி இல்லை. சில நேரங்களில் நாம் சரியாக இருந்தாலும் எதிர்க்க இருக்கிறவங்க சரியாக இருப்பாங்களான்னு மாட்டாங்க. நாம் ஒன்று சொல்லுவோம், அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதை பெரிய விஷயமாக்கிடுவாங்க. அதனால் பேசும்பொழுது மிக மிக கவனத்தோடு பேசுறது ரொம்ப நல்லது. அதே போல் எந்த செயல் செய்தாலும் சிந்தித்து செயல்படுங்கள், உங்களுக்கு எந்தவித பாதிப்பு இருக்காது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் தைரியமாக தான் இருப்பீங்க. தைரியம் பார்க்கறதுக்கு வேணால் ஒன்றுமே தெரியாத போலையோ இல்லை தைரியம் இல்லாதவர் போலையோ தோன்றினாலும் மனதளவில் உறுதியாகவும் தைரியமாக செயல்படக்கூடியவர்கள் தான்.
எடுத்த காரியங்கள் எல்லாம் சரியாக அமையணும்னு சொல்லிட்டு அதற்கேற்ற உழைப்பை போடக்கூடியவர்கள். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான அமைப்பு தாங்க இருக்குது. அதே போல் கேது பகவான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ராகு சரியில்லைனாலும் கேது உங்களுக்கு சரியாக இருக்காங்க. அதனால் பகை வந்து பெரிய அளவுக்கு இல்லாமல் அப்படியே முடிச்சுக்கிட்டு ஒரு நாள் அப்படி சின்னதாக சண்டை வர மாதிரி இருக்க மாதிரி இருந்தால் கூட அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதுங்க. அதனால் நீங்கள் முடிந்த வரையிலும் உங்கள் எண்ணங்களை சரியாக வச்சுக்கோங்க. யார் எப்படின்னு தெரிஞ்சுட்டு பழகுங்க. இப்போ ரொம்ப கொஞ்சம் கவனத்துக்குரிய இடத்துல இருக்கிறோங்கிறதும் வச்சுக்கணும் மனசில். அதே போல் அரசாங்கத்திலிருந்து உதவிகள் எதாவது எதிர்பார்க்குறீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அலக்கழிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கு கிடைச்சிரும். முயற்சி உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக தாங்க இருக்குது. நல்லது நடக்கும். நிறைய நன்மைகள் இருந்தாலும் ஏதோ சில சில ஒரு மாதிரி கசப்பான அனுபவங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு சிந்தித்து செயல்படுங்கள். இந்த காலமும் உங்களுக்கு அற்புதமான காலமாக தாங்க இறைவன் கொடுத்துட்ருக்காரு. கன்னிராசியை பொறுத்த வரையிலும் அம்மன் வழிபாடு உங்களுக்கு பலன் நல்லா இருக்குதுங்க. கடன்லாம் குறைஞ்சிரும். பொருளாதாரம் நல்லா சிறப்பாக வேணுன்றவங்க அம்மன் வழிபாடு பண்ணுங்க. இல்லைங்க மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, பண வரவெல்லாம் இருந்தாலும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது, நடக்கிறது எதுவுமே சரியாக இல்லை, சுற்றி இருக்கிறது எதுவுமே பிரச்சனையாகவே இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் சிவாலயங்கள் சென்றுவாங்க. எப்போ நினைக்கிறீங்களோ போங்க. அதுவும் பிரதோஷ காலத்திலாம் போனீங்கன்னா எல்லா வித மாற்றமும் உடனடியாக ஏற்பட்டு கன்னிராசிக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய காலமாக மாறிடுங்க. இறைவனோட அனுகிரகம் அத்தனையும் முழுமையாக கிடைக்கணும்னா பிரதோஷம் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்குதுங்க.